Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு group four and group two exam வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஜூலை மந்த்து குரூப் ஃபோர் எக்ஸாமும் அதே மாதிரி செப்டம்பர் மந்த்து குரூப் டூ எக்ஸாமும் டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டு எக்ஸாமுக்கு உண்டான நேரடி வகுப்புகளை, ஓகேவா, ஸோ நேரடி பயிற்சி வகுப்புகளை வந்து நம்ம வந்து நாளை முதல் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பே பண்ணி ஆன்லைனில் இல்லை ஆஃப்லைனில் படிக்கக்கூடிய ஒரு பேட்ச். ஓகேங்களா? ஆஃப்லைன் அப்படின்னா என்ன அப்படின்னா வீக்கெண்டில், அதாவது கிளாஸ்க்கு வந்து படிக்கக்கூடிய ஒரு பேட்ச். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் யாருக்கெல்லாம் செட் ஆகும், ஓகேவா? ஸோ யார் இதை யூஸ் பண்ணிக்கலாம், ஓகே, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, எப்படி ஜாயின் பண்ணணும், ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எப்போ, பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகும், ஓகேவா, அந்த கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இது எல்லாத்தையும் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ விருப்பம் இருக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தால் மட்டும் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆஃப்லைன் பேட்ச். ஓகே, என்னது இது ஒரு ஆஃப்லைன் பேட்ச், அதாவது நீங்கள் நேரடியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், ஆன்லைன்லேயே வந்து படிக்கிற மாதிரி கிடையாது. நேரடியாக வந்து நீங்கள் கிளாஸில் உட்காந்து கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொல்லிடுறேன், அதாவது இது எல்லாருக்குமா பொருந்துமான்னு கேட்டிங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க. நம்ம பேட்ச் பொறுத்த வரைக்கும், இந்த அகாடமி பொறுத்த வரைக்கும் ஸ்டே பண்ணி படிக்கக்கூடிய ஃபெசிலிட்டி கிடையாதுப்பா. ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். சரியா? ஸோ தவறு எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு ரூரல் ஏரியா. ஸோ இந்த ஏரியாக்குள்ளே வந்து இந்த ஸ்டே பண்ணி படிக்கக்கூடிய ஃபெசிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால, இப்போ ஒரு மெட்ரோ சிட்டி அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்டே பண்ணி நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்கும். ஓகேவா? இங்கே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் இல்லை, ரூம்ஸும் அந்தளவுக்கு அவைலபிளாக இருக்காது. அப்படியே இருந்தாலுமே காஸ்ட் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால ஸோ தூரமாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இது செட் ஆகாது. அதையுமே நான் சொல்லிடுறேன். எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து செட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டம். ஓகேவா? ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான், செய்யாறு வட்டத்தில் தான் நம்முடைய அகாடமி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. நமக்கு வேற எங்கேயும் பிரான்ச்சஸ் கிடையாது. சொன்னாங்க வேற எங்கும் கிளைகள் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து ஆல் ஓவர் இந்தியாவில், ஏன் ஆல் ஓவர் வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடம் மட்டும்தான், நோ பிரான்ச்சஸ். ஓகேவா? செய்யாறில் மட்டும்தான் நம்ம அகாடமி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா செய்யாறுன்றது திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு தாலுக்கா. ஓகேவா? ஸோ இது வந்து நீங்கள் என்னென்னா எப்படி சொல்கிறது, ஆ கூகுளில், ஓகே, கூகுள் மேப்பில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோன்றதை பாருங்கள். ஓகேவா? ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னா தமிழிலே பார்த்துருப்பீங்க, திருவண்ணாமலை மாவட்டம். ஓகே, திருவண்ணாமலை சரௌண்டிங் நீங்கள் எங்கே இருந்தாலும் பஸ் ஃபெசிலிட்டி நமக்கு இருக்குது, அதனால் ஈஸியாக வந்துடலாம். அதே மாதிரி வேலூர், வேலூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடலாம். வேலூர், ஆற்காடு, செய்யார். ஓகேவா? ஸோ அப்போது வேலூர் டிஸ்ட்ரிக்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். ஓகேவா? காஞ்சிபுரம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் கூடிய சின்ன சின்ன ஊர்கள்லாம் இருக்குது. ஓகேவா? வேறு என்ன டிஸ்ட்ரிக்ட் சொல்லலாம் அப்படின்னா விழுப்புரம் சொல்லலாம். ஆனால் விழுப்புரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சி வரைக்கும் ஓகே. அதை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா கள்ளக்குறிச்சிலாம் வந்து கொஞ்சம் ரொம்ப லாங்காக இருக்கும். சரியா? அப்போ செஞ்சி வரைக்கும் இருக்கவங்களுக்கு ஓகே. ஓகேவா? சரி, நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ் பாருங்கள், ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிலோமீட்டர் வரைக்கும் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் அப்படின்னா நீங்கள் போகிறது வந்து அன்டைமாக இருக்கும், செட் ஆகாது. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க, தங்கி படிக்கக்கூடிய ஃபெசிலிட்டி கிடையாது, யாரும் தவற எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே பையன். அப்படின்னா நம்ம அகாடமி இங்கே ரன் ஆகிறது சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியல. ஓகேவா? இன்றைக்கி ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தாங்க. அப்போ தான் வந்து என்னென்னா டைரெக்டாக வந்து படிக்கக்கூடிய ஃபெசிலிட்டி இல்லைன்றதுனால ஆன்லைனில் சேர்ந்துருக்காங்க. ஓகேவா? நம்ம டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்க தான் ஆன்லைன் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஆஃப்லைனில் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் ஒரு வீடியோவை நம்ம போட்டால் கரெக்டாக இருக்குன்னு தான் நான் போட்டேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்ச்ன்றது எப்படி ரன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு வீக்கெண்ட் பேட்ச். வீக்கெண்ட் பேட்ச் அப்படின்னா சாட்டர்டே சண்டே அண்டு கவர்மெண்ட் ஹாலிடேல மட்டும் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஏன் அப்படின்னா இப்போ வந்து வேலைக்கு போகிற ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. ஓகேவா? நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் நாட்கள் தான். ஏன்னா ஒர்க்கிங் டேஸில் வந்து பார்த்தோன்னா ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒர்க் போகிற ஒர்க் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் இருந்துச்சு அப்படின்னா வீக்கெண்டு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வீக் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஃபுல் டேவும் நம்ம வந்து கிளாஸ் வச்சோம் அப்படின்னா படிக்கிறதுக்கான நேரம் இருக்காது. அதனால் நம்ம என் நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னா வீக்கெண்டு மட்டும் கிளாஸஸ். ஓகேவா? சாட்டர்டே சண்டே இந்த ரெண்டு நாள் வந்து நம்ம கிளாஸஸ் கொண்டு நடத்திடுவோம். ஓகேவா? நடத்துனதை அந்த அஞ்சு நாளில் படிச்சு வந்துடும். சாட்டர்டே சண்டே நடத்துனதை அடுத்த ஃபைவ் டேஸ் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா படிச்சுட்டு வர போறீங்க. அந்த சாட்டர்டே சண்டே நடத்துனதுலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் டெஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா up to group four exam வரைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா டெஸ்ட்டை கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வீக் வரக்கூடிய கம்மிங் வீக் மட்டும் டெஸ்ட் இருக்காது. அடுத்தடுத்த வாரங்களில் கம்பல்சரி எல்லா வாரமும் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஃபுல் டெஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஒன் ஃபிஃப்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வந்துச்சிடும். ஓகேவா? டைமிங் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் எயிட் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கிளாஸஸ் ரன் ஆகும். ஓகேவா? காலையில் வந்து எட்டரை மணிலேருந்து ஈவினிங் அஞ்சரை மணி வரைக்கும் கிளாஸ் வந்து ரன் ஆகும். லஞ்சு பிரேக் எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் தான். ஓகேங்களா? அதுக்கடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்ஸு புக்ஸ் எதனா வந்து எடுத்துகிட்டு வரணுமா சார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா புக்ஸ் எல்லாம் கிடையாது. நோட்ஸ் எல்லாமே நாமளே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். நோட்ஸ்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா சார் மெட்டீரியலாக கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா மெட்டீரியல் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டோம். மேக்ஸிமம் என்ன பண்ணோம் அப்படின்னா டிக்டேஷன் நோட் தான். ஓகேவா? அதாவது கிளாஸ் ரன் ஆகும், கிளாஸ் நடத்துவாங்க, நடத்திட்டு அதுக்குண்டான போர்ஷனை வந்து கொடுத்துருவாங்க, அதாவது டிக்டேட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எழுதிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. தமிழ் அண்டு மேக்ஸ் மட்டும் நான் எடுத்து தருவேன். சரிங்களா? தமிழும் மேக்ஸும் மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திடுவேன். மற்ற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மற்ற ஸ்டாஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ். ஓகேவா? இப்போது இந்த வாரம் கிளாஸ் நடக்குது அப்படின்னா இந்த வாரம் என்ன நடத்தணுமோ அது எல்லாமே கவர் பண்ணி அடுத்த வாரம் டெஸ்ட் வச்சிரும். ஓகேவா? ஸோ எக்ஸாமுக்கு வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி நம்ம வந்து சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு லாஸ்ட் ஒன் மந்த்து ஃபுல்லாக நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படின்னா ஒன்லி ரிவிஷன் மட்டும்தான். ஓகேவா? ஸோ மே மந்த்துக்குள்ளே நம்ம வந்து போர்ஷனை முடிச்சுட்டு ஜூன் மந்த்தை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா revision, full and full revision தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ சாட்டர்டே சண்டே மட்டும் இல்லாமல் நடுவில் ஏதாவது கவர்மெண்ட் ஹாலிடே வருது. ஓகேவா? இப்போ கவர்மெண்ட் இப்போ குடியரசு தினம் வருது. ஓகேவா? இந்த மாதிரியான தினங்களை வந்து நம்ம வந்து கிளாஸஸ் வைப்போம். ஓகேவா? ஸோ போன கிறிஸ்மஸ் அன்றைக்கி நம்ம கிளாஸ் வச்சுருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தா இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம வந்து கிளாஸஸ் வச்சுருந்தோம். ஓகேவா? ஸோ அப்போ ஆஃப்லைன் கிளாஸ் இது நேரடியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நோட்ஸ் மட்டும் நீங்கள் அதை நோட்டு வாங்கிட்டு வரணும், இங்கே வந்து எழுதிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க நாளைக்கு காலையில் ஒரு நைன் தேர்ட்டிக்குள்ளே நம்ம அகாடமிக்கு வந்துடுங்க. ஓகேவா? நம்ம அகாடமி லொக்கேஷனை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தோன்னா பின் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி நம்மளோட டெலகிராம் சேனலையுமே வந்து நான் ஷேர் பண்ணி விடுறேன். ஓகேவா? ஸோ ஓகே, வில்லிங்காக இருக்குங்கன்ற மட்டும் நம்ம பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுக்குண்டான ஃபீஸ் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எயிட் தௌசண்ட் பா. ஓகேவா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் டியூரேஷன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஓகேங்களா? அந்த எயிட் மந்த்லேயே நம்ம என்ன பண்ணோம், சாரி சிக்ஸ் மந்த்லேயே வந்து நம்ம ஃபுல் சிலபஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? சார், இனிஷியல் அமௌண்ட், அதாவது முதலே மொத்த அமௌண்ட்டும் பே பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இனிஷியல் வந்து பார்த்தா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட்டை பே பண்ணிட்டு மீதி அமௌண்ட்டை நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டிக்கலாம். ஓகேவா? அந்த ஒரு ஆப்ஷனும் நம்ம அகாடமியில் இருக்குது. சரிங்களா? ஓகே. இது இல்லாமல் வந்து வேறு என்ன விஷயம்? ஓகே, மீதி ஏதாவது இதர தகவல்கள் அப்படின்னா நம்ம அகாடமி வந்து நீங்கள் நேரடியாக கேட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகேப்பா. ஸோ இது வந்து ஆஃப்லைன் கிளாஸ் தான், நேரடி வகுப்பு தான். ஓகேவா? ஸோ பக்கத்தில் இருக்க சரௌண்டிங் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் மட்டும் வாங்க. ரொம்ப லாங்கில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம பேட்ச் வந்து செட் ஆகுது. ஏன் அப்படின்னா இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணி படிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அது நீங்கள் ஃபோன் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் கிளாஸஸ் இருக்கும், மற்ற நாள் இருக்காது. மற்ற நாள் நீங்கள் உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த ரெண்டு நாள் கொடுத்ததை நீங்கள் அஞ்சு நாள் படிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த கிளாஸ் ப்ராசஸ் என்னன்றதை பற்றி நம்ம நாளைக்கு வந்து சொல்லுவோம். ஸோ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் நைன் தேர்ட்டிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? விருப்பம் இருக்கவங்க உங்களுடைய ஐடி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. இங்கே ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது. ஓகேவா? உங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் வாங்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா கிளாஸில் வந்து உட்காந்துக்கலாம். ஓகே, உட்காந்துக்கலாம். ஸோ வேறு எதுவும் பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. ஓகேவா? நாளைக்கு வர வர விருப்பப்படுறவங்க நைன் தேர்ட்டிக்குள்ளே வந்துடுங்க. சரிங்களா? சரி, ஓகே. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் ஏன்னா இருக்குது அப்படின்னா கீழே தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த ஏரியாலேருந்து வரலாமான்றதை தாண்டி நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டு பாருங்கள். ஓகே, டிஸ்டன்ஸ் வந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே வருதுன்னா நீங்கள் தாராளமாக வரலாம். கண்டிப்பாக உங்கள் சரௌண்டிங் எல்லா ஊருக்குமே வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. ஓகேவா? என்னென்ன ஊருக்கு பஸ் ஃபெசிலிட்டி இருக்குன்றதையும் நான் டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணி விடுறேன். ஓகேவா? உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா ஆறு மாதம் தான் இருக்குது அப்படின்னும் போது இப்போ நம்ம நேரடியாக வந்து படிக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து கூடுதலாக வந்து பெற முடியும். ஓகேவா?
அதே மாதிரி வந்து சப்போஸ் நம்ம ஆன்லைன் ஸ்டூடெண்ட் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்கில் இருந்து நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆல்ரெடி கட்டியிருப்பீங்க. அந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணிட்டு மீதி அமௌண்ட்டை மட்டும் தான் நம்ம வாங்குவோம். அதையுமே நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதுக்காக நிறைய பேர் கால் பண்ணாதீங்க. ஆன்லைன் ஸ்டூடெண்டாக இருக்கீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் ஆல்ரெடி பே பண்ணியிருப்பீங்க, ஓகேவா? அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து ரிடக்ஷன் பண்ணிவிட்டு இப்போது எயிட் தௌசண்டா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் நம்ம வந்து சார்ஜஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக யாரும் வந்து இது பண்ணாதீங்க. நம்ம ஆன்லைன் செஞ்சுட்டுமே இதுக்கப்புறம் ஆஃப்லைன் சேர முடியாதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஆன்லைன் சேர்ந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃப்லைன் வரணும் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக வரலாம், ஓகேவா? ஆனால் டிஸ் டிஸ்டன்ஸ் இருக்கவங்க இதை வந்து இவ்வளோ தூரம் வரது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை ஷேர் பண்ணதான் இந்த வீடியோ பதிவு. ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் எதுவும் கிடையாது, டேரெக்டாக நீங்கள் நாளைக்கு வந்துடலாம், ஓகேவா? ஸோ நான் என்னுடைய நம்பரை வந்து நான் கொடுக்குறேன். ஸோ நாளைக்கு காலைல நீங்கள் வரத்தான் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Double eight seven zero two three four two five three, ஓகேவா? Double eight seven zero two three four two five three, ஓகேவா? சப்போஸ் நான் ஃபோன் பண்ணி எடுக்கல அப்படின்னா வீடியோஸ் போடுற ஒர்க் இருக்கும், ஓகே? வேறு என்ன ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா நான் சப்போஸ் ஃபோன் பண்ணி பிக் பண்ண முடியல அப்படின்னா டெலகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் பண்ணாதீங்க. டெலகிராமில் அந்த நம்பருக்கு நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய வில்லிங் வில்லிங் கொடுத்தீங்க அப்படின்னா வேறு என்ன டவுட் என்னதா கூட நான் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ணால் இந்த வீடியோ பதிவு. வேறொரு தகவலை வேறொரு முக்கிய வீடியோவோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுந்தோன் அகாடமி. Thank you.